ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால varahimatrimony.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீமாத்திரே நமக. இந்த வரலட்சுமி விரதம் யார் யார் கடைபிடிக்கணும், யார் யார் பண்ணக்கூடாது, என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறதா நிறைய பேர் கேட்குற கேள்வி. சார், நாங்கெல்லாம் வரலட்சுமி விரதம் இருக்கலாமா? இது மாதிரி எனக்கு கணவர் இல்லை, எனக்கு இன்னும் கல்யாணமே முடியல, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் வீட்டில் வசதி இல்லை சார், எங்களுக்கு வந்து சாப்பிட்றதே பெரும் கஷ்டமாக இருக்குது, இதில் போய் நாங்கள் வரலட்சுமி பூஜை எப்படி சார் பண்ணுறது, நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்குது. அதை தான் நம்ம வீடியோவை வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ வெளியிட்டுருவோம். வரலட்சுமி பூஜை செய்வதற்கு தகுதி என்ன அப்படின்னா, அம்பாளை மனதில் நினைக்க வேண்டும். லட்சுமியை நான் மனதார நம்புகிறேன், வரலட்சுமியை நான் வர சொன்னால் எங்கள் வீட்டுக்கு அம்மா வருவாங்க, வரலட்சுமியை நான் வர சொல்ல போகிறேன், நான் பார்க்க போகிறேன், எங்கள் வீட்டுக்கு வருவாங்கன்னு நம்ப வேண்டும். அப்படி நம்பின தகுதி தான் தேவை. பணக்காரன், ஏழை, இந்த ஜாதி மதம், இவன் பெரிய ஆள், பெரிய வீடு, வசதி வீடு, கூரை வீடு, இதெல்லாம் அம்மா பார்க்காது. நம்ம மனிதர்கள் பார்ப்போம், இவன் பெரிய வீட்டுக்காரன், இங்கே போனால் நிறைய சாப்பாடு கிடைக்கும், பிரசாதம் கிடைக்கும், நிறைய துணிமணிகள் பிரசாதம் இது ஃப்ரீயாக கொடுப்பாங்க, தேங்காய் பழம் கொடுப்பாங்க, தாலி கொடுப்பாங்க, இப்படி. ஆனால் அம்மா அப்படி பார்க்காது. அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ள தூய்மையோடு யார் ஒருவர் எங்கள் வீட்டுக்கு நீ வரணுமா அப்படின்னு கூப்பிட்றாங்களோ அங்கே வருவாங்க. அதுதான் லட்சுமி. அதனால நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, விதவையாக இருந்தாலும் சரி, இல்லை என்ன மாதிரி உங்களுக்கு நோய் இருந்தாலும் சரி, அம்மாவை கூப்பிடுங்க. நீங்கள் வரலட்சுமி விரதம் இருங்க. எளிய விரதம் தான் இது. இது ஆடம்பரமாகவே எல்லா யூடியூப் சேனல்லையும் போட்டு போட்டு இது எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ செலவாகுமா, இவ்வளோ பொருள் வாங்கணுமா? ஒன்றுமே இல்லை. ஒரு அகல் விளக்கு, மண்ணால் செய்யப்பட்ட ஒரு அகல் விளக்கு, அதில் விளக்கேற்றி அந்த விளக்கை கும்பிட்டா கூட அம்மா வருவாங்க. நம்மால் முடிந்ததை செய்யணுங்க. அதுக்காக கஷ்டப்பட்டு கடை வாங்கி ஏற்கனவே இருக்க கஷ்டத்தை பெருசாகக்கூடாது. விஷயம் என்ன, லட்சுமி வீட்டுக்கு வரணும், வர வேண்டும் லட்சுமி வரலட்சுமி என்று, அவ்வளோதான். வரலட்சுமி விரதத்தன்று நம்ம வீட்டுக்கு லட்சுமி வரணும், அதுதான் முக்கியம். அதுக்கு ரொம்ப எளிய வழி என்ன அப்படின்னா, வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வீட்டில் விளக்கேற்றி நல்லா சாம்பிராணியெல்லாம் போட்டு அம்மாவுடைய பாடல்கள், துதிகள், மந்திரத்தை பண்ணுங்க, தியானிங்க. ஒரு 10 நிமிஷம் நாள் உட்காந்து லட்சுமியை மனதில் தியானிங்க. தியானிச்சால் கண்டிப்பாக வருவாங்க. ஒரு இடத்துல வந்து லட்சுமி வந்து அமர்ந்தால் அங்கே இருக்கக்கூடிய சகல தரித்திரியங்களும் சகல தோஷங்களும் சகல ரோகங்களும் நீங்கும். இந்த இடத்துல இப்போ வந்து லட்சுமி உட்காரான்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்கக்கூடிய எல்லா துர்சக்தியும் வெளியே போயிடும். அற்புதமான தெய்வ கடாட்சம், தெய்வ சக்தியை கொடுக்கக்கூடியவள் தான் லட்சுமி. இந்த லட்சுமியை கும்பிட்றதுக்கு எந்த தகுதியும் கிடையாதுங்க. பணக்காரன், ஏழை, சின்னவன், பெரியவன், கல்யாணம் முடிஞ்சவன், முடியாதவன், வயசானவன், எதுவுமே கிடையாது. நம்மளாகவே அதை நினச்சிக்கிறோம். நான் வயசாயிருச்சு, என்னால் பண்ண முடியாது, எனக்கு கணவர் இல்லை, நான் பண்ண முடியாது, அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு கணவர் இல்லை, சரி, யார் யாரெல்லாம் கணவர் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கட்டும், அவங்க கணவர் ஆயுளோடு இருக்கட்டும் வேண்டுங்க, தப்பே கிடையாது. உங்களுக்கு அடுத்த ஜென்மால அந்த பாவங்கள் விலகி நன்மைகள் கிடைக்கும். அதனால நம்மால் முடிஞ்ச விஷயத்தை செய்ய வேண்டும். என்னுடைய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை மற்றவங்களுக்கு கொடுப்பது தான் வரலட்சுமி விரதம். உங்கள் வீட்டில் என்னென்ன பொருள் இருக்குதோ அதை மற்றவங்களுக்கு கொடுங்க. கொடுத்து அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க. லட்சுமி உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. தானம் பண்ணணும், தர்மங்கள் பண்ணணும், நம்மளால் முடிஞ்சது பண்ணலாம். ஒன்றுமே முடியல, ஒரு பென்சில் வாங்கி ஒரு குழந்தை கொடுக்கலாம், ஒரு பேனா வாங்கி கொடுக்கலாம், ஒரு நோட்டு வாங்கி கொடுக்கலாம். இல்லை சார், நாங்கள் வந்து ஒரு 11 பேருக்கு தாலி வச்சு கொடுக்கணும்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, அப்படிலாம் எதுலையும் சொல்லப்படல. நாம உருவாக்கி கொண்டது. தானம் பண்ணணும், தர்மம் பண்ணணுங்கிறது உண்மை. நம்மால் இயன்றதை, நம்மால் முடிந்ததை ஒருத்தருக்கு கொடுப்பதே தானம். உங்களால் முடிஞ்சதை கொடுங்க. முடிஞ்ச அன்னதானம் பண்ணுங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு பண்ணுங்க, ஏழை குழந்தைகள், அனாதை ஆசிரமங்கள், முதியவர்கள், ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. கண்டிப்பாக லட்சுமி வருவாங்க. எல்லாருமே வரலட்சுமி விரதம் இருக்கணும், இவங்க தான் இருக்கணும், அவங்க தான் விரதம் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் இருக்கலாம். லட்சுமி யார் ஒருவர் வரணும், லட்சுமியோட அனுகிரகம் வேணும்னு நினைக்கிற எல்லோரும் இந்த விரதம் இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா இந்த மாதிரி யாரும் வீடியோ போடல. நம்ம சேனலில் நம்ம அன்பர்கள் பயன்பெறணும்னு தான் இந்த வீடியோ நம்ம பதிவுறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலை பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம்.
அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.